சொர செடியெல்லாம் கொடி ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. கொத்தி விட்டு உரம் வச்சு தண்ணி விட்டதுமே நல்லா கொடியெல்லாம் சலசலன்னு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அந்த கொடியை வந்து கீழே படராமல் நம்ம வந்து போட்டிருக்கக்கூடிய பந்தல் வந்து தூக்கி கட்டணும். அந்த வேலையை தான் அப்போ செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு செடியும் பார்த்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடி தண்டில் வந்து நம்ம சணல் கயிறு எடுத்துக்கணுங்க. சணலோட கயிறு வருதுங்களா, தக்காளி செடிக்கெல்லாம் கட்டுறதுக்கு அந்த சணல் கயிறு யூஸ் பண்ணால் அந்த சணல் கயிறை வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த செடியோட அடி தண்டில் கட்டணுங்க. அப்போ தான் வந்து கொடி வந்து மேலே ஏறும். அப்படி மேலே நம்ம கொனை குருத்தில் கட்டினோம் அப்படின்னா கு குருத்து வந்து உடஞ்சி போயிடும். அதனால் அடி தண்டில் கட்டி அந்த சணல் கயிறு வந்து அந்த கொடி ஓடி இருக்குங்களா, அதில் வந்து இப்படி சுற்றணும். இப்போ அப்பா சுற்றிட்டு வந்துட்டு இருக்காரு பாருங்களா, அந்த மாதிரி சுற்றி விட்டால் மட்டும்தான் அந்த சணல் கயிறில் வந்து அந்த கொடி வந்து நிற்கும். இல்லைன்னா மறுபடியும் கீழேயே வந்துடும் அந்த கொடி. அந்த மாதிரி சுற்றி நம்ம என்ன பண்ணணும், அந்த மேலே அந்த பந்தலில் வந்து தூக்கி இழுத்து கட்டினா மட்டும்தான் அந்த கொடி வந்து அந்த பந்தலுக்கு வந்து நேராக போகும். அப்படி இல்லைன்னா கீழேயே சுற்றி சுற்றி அந்த கொடி சரியாக ஓடாதுங்க. அந்த சணல் கயிறு மூலிமா சுற்றி மேலே தூக்கி கட்டினா அந்த கொடி வந்து பரவ ஆரம்பிச்சிடும், பந்தலில் போயிட்டு பரவ ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி எல்லா செடியும் நம்ம தூக்கி கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம தண்ணி விட்டுட்டே இருக்கணும் மட்டும்தான் செடி வந்து சீக்கிரமாக கொடி ஓட ஆரம்பிக்கும்.